கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நமது ஆண்டவராகிய கர்த்தரை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியங்கள் ஏராளமாய் இருக்கிறது. ஆனால் நாமோ நமது மனதுக்கு பிடித்த வண்ணமாக சில வசனங்களை மட்டுமே நாம் வாசித்து இந்த வசனத்தின்படி அவர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறவர்களாய் இருக்கிறோம். அது தவறல்ல. ஆனால் நாம் கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருப்பதற்கும் கிறிஸ்து எதிர்பார்க்கிற சுபாவத்துக்கு பங்குள்ளவர்களாய் மாறுவதற்கும் அது போதுமானதல்ல. அப்படியானால் நமது தேவனை குறித்த ஒரு முழுமையான அறிவு நமக்கு தேவை. அதுதான் நம்மை உணர்வுள்ளவர்களாக்கும், அதுதான் நம்மை தேவனுக்கு பயப்பட வைக்கும், அதுதான் நம்மை தேவனுடைய வழிகளில் நடத்தும். அப்பொழுது நாம் தேவனுக்கு சித்தமானவைகளை செய்து அவருக்கு பிரியமாய் நடப்போம். அவர் நம்மை மகிமையாய் உயர்த்துவார். பாருங்கள், இன்றைக்கு கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை பாருங்கள். கர்த்தர் எரிச்சல் உள்ளவரும் நீதியை சரிகட்டுகிறவருமான தேவன். கர்த்தர் நீதியை சரிகட்டுகிறவர், உக்கிர கோபமுள்ளவர் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த நாட்களில் எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரத்தை நான் வாசித்துக் கொண்டிருந்தேன். அந்த இருபத்தி ஓராம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது அதில் எழுதப்பட்டிருந்த சம்பவம் என்னை ஒரு விசை அப்படி நிறுத்தினது. அதுல என்ன எழுதியிருந்தது என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே தேவனால் நடத்தப்பட்டு கொண்டு வருகிறார்கள். அந்த வனாந்தரத்துல அவர்களுக்கு விரோதமாக ஒரு ஜாதி யுத்தம் பண்ண வருகிறது. அவர்கள் யுத்தம் பண்ணி ஒரு கூட்ட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி அவர்களை மேற்கொள்ள நினைக்கிறார்கள். ஆனால் தேவன் தமது ஜனங்களோடு கூட இருந்து ஒருவேளை அவர்களை பாதுகாக்கிறார். ஆனால் வனாந்தரத்தின் நிமித்தமாக, பயணத்தின் நிமித்தமாக இஸ்ரவேல் ஜனங்களுடைய இருதயமானது சோர்ந்து போனதாய் இருந்தபடியினால் அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறார்கள். அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாய் முறுமுறுத்த உடனே கர்த்தருடைய கோபம் எழும்புகிறது. கர்த்தருடைய கோபம் எழும்பி கர்த்தர் அவர்களுக்குள்ளே கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்புகிறார். அந்த கொள்ளிவாய் சர்ப்பங்கள் கடித்ததினால் அங்கே அநேகர் செத்து போனார்கள் என்று எழுதியிருந்தது. அதை வாசித்த பொழுது நான் யோசித்து பார்த்தேன். எகிப்து தேசத்திலே அடிமைகளாய் இருந்தார்கள், உபத்திரவப்பட்டு கொண்டிருந்தார்கள், கண்ணீர் வடித்தார்கள், தங்கள் பிள்ளைகளை சாக கொடுத்தார்கள். அவர்கள் மீது தேவன் இரக்கம் வைத்து மோசேயை அனுப்பி விடுதலையாக்கி கொண்டு வந்தார். ஆனால் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம், நான் உங்களை பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்கு அழைத்து செல்லுவேன் என்று.
ஆகவே எகிப்து தேசத்தின் துன்பத்தின் நிமித்தம், துயரத்தின் நிமித்தம் சோர்ந்து போய் அழுது கொண்டு ஒடுங்கி போயிருந்த ஜனங்கள் உற்சாகத்துடன் கர்த்தரை பின்பற்றி வந்தார்கள். ஆனால் அவர்கள் புத்திக்கு விளங்காத வனாந்தரத்திலே தேவன் நடத்தின பொழுது அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. யோசித்து பாருங்கள், ஒருவேளை அந்த இடத்தில் நாம் இருந்தால் நாமும் தேவனுக்கு விரோதமாய் முறுமுறுத்து இருக்கலாம், நாமும் சோர்ந்து போயிருக்கலாம், நாமும் புலம்பி இருக்கலாம். அதைத்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் செய்தார்கள். ஆனால் அவர்களுக்கு விரோதமாய் தேவனே கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்பி அவைகள் கடித்து அநேகர் செத்து போனார்கள் என்று சொல்ல அந்த வார்த்தையை வாசித்த பொழுது என் உள்ளமும் ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே ஏன் இப்படி நடத்துகிறீர்? அவர்கள் ஏற்கனவே ஒடுக்கப்பட்டு தானே இருந்தார்கள், ஏற்கனவே புலம்பிக் கொண்டு இருந்தார்கள், ஏற்கனவே நொந்து போயிருந்தார்கள். நீர்தானப்பா அவர்களுக்கு ஆறுதல், நீங்க தானப்பா அவர்களை பாதுகாத்தீங்க, நீங்க தானப்பா விடுதலையாக்கி கூட்டிட்டு வந்தீங்க. நீங்க கூட்டிட்டு வந்துட்டு நீங்களே அந்த ஜனங்களுடைய அவிசுவாசத்தை பார்த்து கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்பி அவர்களை கடிக்க வைக்கலாமா என்று சொல்லி எனக்குள் சற்று நேரம் நான் திகைத்தவனாக யோசித்துக் கொண்டிருந்தேன். எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், நமது வாழ்க்கையை கொஞ்சம் கவனித்து பாருங்க. நாம் தேவனை தேடுகிறோம், தேவனை ஆராதிக்கிறோம், தேவனுடைய வார்த்தைகளை கேட்கிறோம். ஆனாலும் நமக்குள்ள எத்தனை முரட்டாட்டங்கள் காணப்படுகிறது, எத்தனை கீழ்ப்படியாமைகள் காணப்படுகிறது, எத்தனை பின்மாற்றமான குணங்கள் காணப்படுகிறது, எத்தனை தேவனுக்கு பிரியமில்லாத ஸ்பாவங்களும் வழிகளும் நம்மிடத்தில் இருக்கிறது. ஆனா நமக்கு ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தை ஆண்டவர் அனுப்பல தெரியுமா? நம்ம இன்றைக்கு வரைக்கும் உயிரோடு பாதுகாத்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? உண்மையில சொல்றேன், நம்ம பாக்கியவான்கள். இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் மட்டும் வராமல் இருந்திருந்தால் பழைய ஏற்பாட்டு கால நியாயப்பிரமாணத்தின்படி நம்மில் அநேகர் எத்தனையோ பேர் தேவனுடைய கோபத்தினாலும் எரிச்சலினாலும் தண்டிக்கப்பட்டு இருப்போம். ஆனால் பிரியமானவர்களே, இரக்கம் பெற்றவர்களாய் இருக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். இரக்கம் பெற்று தண்டிக்கப்படாமல் இருக்கிறோம் இயேசுவினுடைய அன்பினால். யோசித்து பாருங்க. ஆனா நாம மனம் திரும்பலையே. பாருங்க, சிஎஸ்ஐ மக்களுக்கு டைசேஷன் எலெக்ஷன் வந்துட்டுனா கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை விட டைசேஷன் தேர்தலுக்கு அப்படி போட்டு நாயா ஓடுறாங்க, உழைக்காங்க. பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்த காரியத்தை விட்டுட்டு பழி வாங்குதல், போட்டி, பொறாமை, ஆஹ் பணத்தை தண்ணியா செலவழிக்கிறது அரசியலை விட மோசமாய். பெந்தெகோஸ்தே மக்களை எடுத்து பாருங்க, நாங்கள் ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லிக்கொண்டு அப்படியே ஒயிட் அண்ட் ஒயிட்ல வந்து ஆராதிக்கும் பொழுது சந்தோஷமா இருக்கு. ஆனா தங்கள் மகளுக்கு பெண் பார்க்கும் பொழுதோ, ஆஹ் மணமகன் பார்க்கும் பொழுதோ, ஜாதியில பார்த்து, பணத்துல பார்த்து, அழகுல பார்த்து, அந்தஸ்துல பார்த்து ஆஹ் அப்படியே திருமணம் செய்து கொண்டு வந்தாலும் அந்த பிள்ளைகளை வாழ விடாம சண்டை போட்டு கரிச்சி கொட்டி ஆவிக்குரியவர்கள் என்கிற அடையாளத்தை மறந்து விடுகிறோமே.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி நாம் துணிகரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறபடியினால் தான் இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், கர்த்தர் எரிச்சல் உள்ளவர், கர்த்தர் உக்கிர கோபம் உள்ளவர். தயவு செய்து மறந்துடாதீங்க. இந்த நாட்கள்ல தேவ ஜனங்கள் நாங்க கிருபை பெற்றிருக்கிறோம், நாங்க ஏசப்பா பிள்ளைகள், ஆண்டவர் எங்களுக்கு ஒரு தீமையும் வரவிட மாட்டார்னு மமதையில இருந்து கொண்டு அவர்கள் வாழ்க்கையின் அந்தரங்கத்தை பார்த்தால் அவலட்சணமாயிருக்கிறது. தயவு செய்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை இடத்தில் நான் கேட்டுக்கொள்கிற காரியம், கொஞ்சமாவது கர்த்தருக்கு பயப்படுங்க. அவர் எரிச்சல் உள்ளவர், அவர் உக்கிர கோபம் உள்ளவர், அவர் தீங்கை பொல்லாப்பை கண்டு சகித்து கொள்ள மாட்டார். ஆகவே ஒருவேளை இரக்கம் பெற்ற ஜனமாய் இருக்கிற நாம் மீண்டும் துணிகரமான பாவங்களை செய்து துன்மார்க்கமாய் ஜீவிக்காதபடி, அதிகம் அதிகமாய் அவரை விட்டு விலகி போகாதபடி எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லி அன்போடு உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உங்க கிருபை எங்களுக்கு வேணும்ப்பா, இன்னும் கிருபை வேணும். நாங்கள் இருதயத்திலே மழுங்கலான இருதயம் உள்ளவர்களாய் இருக்கக்கூடாது ஆண்டவரே, இருதய கடினம் உள்ளவர்களாய் இருக்கக்கூடாது. எங்களுக்கு உணர்வுள்ள இருதயத்தை தார். இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகள் கொஞ்சமாகிலும் உங்களுக்கு பயப்படட்டும், கொஞ்சமாகிலும் உமது வழிகளில் நடக்கட்டும், கொஞ்சமாகிலும் உம்மை நோக்கி பார்க்கட்டும். ஆண்டவரே, கொஞ்சமாகிலும் சாட்சியாய் வாழட்டும். நீர் உம்முடைய கோபத்துல, தன்மையில, எரிச்சல்ல, உட்கரத்துல மாறாதவர் என்பதையும் நாங்கள் புரிந்து கொண்டு உமக்கு பயந்து வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.